நீங்கள் வானத்தை பார்க்கும்போது அது பெரும்பாலான நேரங்களில் நீல நிறமாக தோன்றுகிறது. அதே வானம் சூரிய அஸ்தமன நேரத்தில் ஆரஞ்சு அல்லது சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் தோன்றும். வளிமண்டலத்தில் உள்ள வாயு மூலக்கூறுகளால் ஒளியானது சிதறடிக்கப்படுவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. ஆனால் சிதறடித்தல் என்பதன் அர்த்தம் என்ன? ஓர் எளிய பரிசோதனையின் மூலம் அதை அறிவோம். ஒளிச்சிதறல், ஸ்கேட்டரிங் ஆஃப் லைட், பாட்டிலில் வானம் பகுதி 1. Sky in a Bottle Part 1. இந்த கற்றல் பரிசோதனைக்கு உங்களுக்கு ஒரு டார்ச், நல்ல நிலையில் உள்ள 1 லிட்டர் பிளாஸ்டிக் பாட்டில், தண்ணீர் மற்றும் டெட்டால் தேவைப்படும். முதலில் பாட்டில் முழுவதும் நல்ல நீரால் நிரப்பி அதனுடன் சில துளிகள் டெட்டாலை சேர்க்கவும். இப்போது பாட்டிலின் அடிப்பகுதியில் டார்ச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். பாட்டிலின் அடிப்பகுதியில் நீல நிறமாக தோன்றுவதை நீங்கள் காண்பீர்கள். அதே சமயம் மேற்பகுதி ஆரஞ்சு நிறமாக தோன்றுவதை நீங்கள் காணலாம். நீங்கள் மேலிருந்து பாட்டிலுக்குள் பார்த்தால் டார்ச்சும் ஆரஞ்சு நிறத்தில் தோன்றும். நீர் வழியாக ஒளி பயணிக்கும் வழியை டெட்டால் எவ்வாறு மாற்றுகிறது? பெரும்பாலான நேரங்களில் வானம் நீலமாகவும் மாலையில் ஆரஞ்சு நிறமாகவும் ஏன் காணப்படுகிறது என்பதை இந்த செயல்பாடு எவ்வாறு விளக்குகிறது? அடுத்த பகுதியில் மேலும் அறியலாம்.